அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நானும் என் ஒய்ஃபு அருணா, அதுக்கப்புறம் பாப்பா மூணு பேரும் ஒரு அமைதியான ஒரு இடத்துக்கு வந்தோம். இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தா தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும் இந்த இடம். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு கல்யாணம் முடிஞ்சவங்களோ இல்லை ஒரு பர்த்டேக்கு ஃபோட்டோ எடுக்கணுமோ அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து எடுக்கலாம். இந்த இடம் எப்படி இருக்குன்னா ஹார்பர் பீச்சிலேருந்து விண்டு மில் இருக்கும். இந்த விண்டு மில்லை தாண்டி அப்படியே நேரம் வந்துகிட்டே இருக்கணும். இந்த இடத்துல தான் கடலும் ஆறும் சேர்ற இடங்க, செமையாக இருக்கும். இந்த இடத்துல வந்து அண்ணனும் மதினியும் வலை வச்சுட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள இறங்கி வலை வச்சுட்டு இருக்காங்க. இதில் வலை வைக்கணும்னு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. தண்ணி வந்து ஓடிக்கிட்டே இருக்குது, நீரோட்டம் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த இடத்துல வலை வச்சுட்டு இருக்காங்க. அதில் வலை வச்சு அவங்க வலையில வந்து என்னென்ன மீன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவங்க பாப்பாவையும் இதில் விளையாட விட்டுட்டு நான் மட்டும் அங்கே உள்ளே போகிறேன். அவங்க ரெண்டு பேரும் மட்டும் விளாண்டுட்டு இருப்பாங்க. எப்போ நீங்கள் ரெண்டு விளாண்டுட்டு இருங்க, நான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். இந்த வெள்ளையை நான் வலை வச்சுட்டு இருக்கேன்.
சுப்பி கிடைச்சி டிசைன் சுப்பி.
என்னம்மா டிசைன் சுப்பியா கட்டு இல்லை ஒழுங்கா வச்சுக்காமி, ஆடாம வச்சா தான் தெரியும். ஆமாம், கொண்ட கொண்ட அப்பா கையில் வை. இதுதான் டிசைன் சுப்பியா? டிசைன் சுப்பி பார்த்துக்கோங்க. ஆ அந்த வச்சுக்கோ.
தண்ணி நிறைய வந்துச்சுன்னா
நீச்சல் தெரியும்ல, ஆள வேற. நில்லுங்க, நான் போய் வீடியோ எடுத்துட்டு வந்துடுறேன்.
அவ பாக்கா யாருடா புதுசா வந்திருக்கான்னு.
அதே தான், அவளை பாரு விளாட பாரு. ஏ வண்டியில தான் சாவி இருக்கு.
எதுக்கு வண்டி எடுத்து போவா?
ஆமாம், ஏதாச்சும் ஒன்றா வண்டி எடுத்துகிட்டு போயிருங்க. சரியா, டாட்டா பாய். அப்போ வீடியோ எடுத்துகிட்டு வர்றேன். இந்த இடத்துல நம்ம வந்து சாதாரணமாக போக முடியாது, நீஞ்சி தான் போகணும்னு நினைக்க. நீஞ்சா இல்லை இடுப்பளவோ தண்ணி வரும் இந்த இடத்துல. அம்மாடி மேடும் பள்ளமாக இருக்கு. போங்க, சரியாக இழுத்துட்டு போகுது என்னையவே. எந்த அளவு அதுக்குள்ள நனைச்சிட்டு பாருங்க. தெரியல என்னென்ன மீன் வருதுன்னு தெரியல. ஆனால் மீன் வந்துச்சுன்னா நான் காமிக்கேன். என்னையவே இழுக்குதுங்க. நீங்கள் தண்ணி இப்படி நீரோட்டம் இழுக்குதா இழுக்குதுன்னா நீங்கள் வந்து என்றைக்கும் எதிர்த்தும் போகக்கூடாது, குறுக்கையும் போகக்கூடாது. எப்பயுமே இப்படி ஒரு நீரோட்டத்தில் எதுலையோ நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக போங்க. தண்ணி நீரோட்டம் போகிற போக்கில் இப்படி கிராஸாக பண்ணிங்கன்னா ஒரு கரை இருக்கும், அந்த கரையை பிடிச்சிடலாம். அதுக்காக இல்லை நான் எதிர்த்து தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து போனீங்கன்னா நம்மளுக்கு வந்து உயிருக்கு வந்து உத்தரவாதமே கிடையாது. இந்த இடத்துல இப்படி நீரோட்டம் ஓடுற இடத்துல என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா மணல் வந்து நல்லா சொத சொதன்னு இருக்கும், நம்ம காலை வந்து ஒட்டிக்கிறோம். அது வேற கொஞ்சம் பயமாகவே இருக்கும். அதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். நம்ம வந்து சும்மா விளாண்டுட்டு இருக்கான், மீனை வச்சு பிடிச்சிட்டு இருக்கான். பரவாயில்ல தான். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை யாருமே கடலுக்கு போகல. நான் குடும்பத்தோட அருணா பாப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் வலை வச்சுட்டு இருக்காங்க. மீன் விழுகுதுன்னு நினைக்கேன். பார்ப்போம். Madini தான் வலை வைக்காங்க பாருங்க. என்னென்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். வத்தைக்கு போவோங்க, வத்தையில் போய் மீன் விழுகுன்னு நினைக்கேன். மீன் விழுகுது இதில். ஏய் இல்லை, மீன் வசமாக விழுகுதே. மீனை பாருங்க இறச்சிட்டு வாங்கறையா. ஆ போயிருமா, அத்துட்டு போயிருமா? ஏய் என்ன மீன் அடியா, இங்கே பாருங்க மீன் இறச்சி பொங்குறத. மீன் வசமாக வந்து பாலை மீனுங்க எல்லாம். இல்லை போலாம் கலக்கேவா.
அடி இழுத்துற வேண்டியதானே மீன். ஆ ஒன்றுமே இருக்காதுன்னு நினச்சி மீனை பாருங்க வசமாட்டியே ஏறி இருக்கு. ஆ ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. வலை ஃபுல்லாக மீன் தாங்க. இது வந்து மேவலை. இப்போ மதினி வந்து காலுக்குள்ளே வச்சிருக்கிறது வந்து மடவலை, கையில் பிடிச்சிருக்கிறது மேவலை. ஏன்டா இந்த மேவலைங்கிறது மிதந்து நிற்கிதா? இந்த வலை வந்து மிதந்து நிற்கும், நடுவில் வந்து வலை இருக்கும், கீழே வந்து குண்டு இருக்கும். கொஞ்சம் இறக்கத்துதுன்னா நல்லா இருக்கும் என்ன? இழுக்கவா? நம்மளும் மடவலையை போட்டு இழுத்துருவோம். இங்கே பார்த்துக்கோங்க, எல்லாமே பாலை மீன் தான். அண்ணன் அவன் பையன்கிட்ட கையில் கொடுத்துட்டு இது வந்து வலையை இழுத்துட்டு இருக்கு. இப்போ நானும் என்ன பண்ணுறேன்னா இழுத்துட்டு இருக்கேன். நானும் மேவலையை கையில் பிடிச்சிருக்கேன், மடவலையை வச்சு இழுத்துட்ருக்கேன். இந்த பாலை மீனை பொறுத்தளவு வந்து சரியாக பாயுங்க. பாறை மீன் வந்திருக்கு. மீனே இல்லாத மாதிரி இருந்துச்சு, மீன் வசமாக ஏறுது. நினச்சே பார்க்கல இவ்வளோ மீன் ஏறுன்ட்டு. இன்னும் இந்த வலையில் நான் ஆல்ரெடி மீன் பிடிச்சி போட்டிருக்காங்க பாருங்க. அந்த இடத்த நான் காமிக்கேன். அந்த இடம் பார்த்தாலே தெரியும். அருணா பாப்பா எவ்வளோ தூரத்தில் நிற்காங்கன்னு பாருங்க. இதில் சாவு இருக்குண்ணே. மீன் பாருங்க எவ்வளோ கிடக்குன்னு நான் அப்படியே வரிசையாக காமிக்கேன். இங்க இருந்து ஆரம்பிக்கிற மீன் தான் வரிசையாக தொடுத்துட்டு போட்டு. நினைச்சே பார்க்கல, நான் சும்மா தான் வந்தோம். க கடல்ல வச்சா கூட ஒன்றும் இல்லை போலண்ணே. ஆ எப்படி ஏறி நின்றுருக்கு. ஒன்றும் இறப்பு இல்லை, ஒன்றும் இல்லைண்ணா. ஆ ஆ ஊழி ஒன்று வந்துருக்கு, ஊழி ஒன்று கிடக்காண்ணா. அதுக்கப்புறம் இது வந்து ஊடக மீனுன்னு சொல்லுவோம். இந்த மீனை ஊடகம், இது எல்லாமே ஊடகமாக தான் கிடக்கு. கைக்குள்ளே மட்டும் தான் வந்திருக்கேன் பழ மீன். இந்த பழ மீனாக கிடக்கு வரிசையாக கிடக்கு, உயிரோடு கிடக்கும், துடி துடிக்கு. இந்த பாலை மீன் வந்து குழம்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதோட சின்ன சைஸு சூப்பராக இருக்கும். பெரிய சைஸ்னால் ஏன்னா இந்த மீனில் முள் இருக்கும், நைஸாக இருக்குங்க முள். அந்த முள்ளை மட்டும் நம்ம பார்த்து சவைச்சு தின்றலாம் முள்ளையும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ மீன் வரும் என்ன ஏதுன்ட்டு. பார்த்துக்கோங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்ட்டு. தனி பாலை மீன் தான், பாலை மீனும் ஊடகமும்.
கையில் வச்சிருந்தீங்க.
நண்டு கிடக்கு.
ஆ கல் அதுலையா?
நண்டு கிடக்கு, கல் நண்டு.
இங்கே பாருங்க, இது கடலில் வச்ச வலை. கடலில் வச்சதுல மீனே இல்லை, வெறுமனே அஞ்சு மீன் கிடக்கு. இது காடை மீன், இது வந்து சிறையா சுண்டுபிடி
அடிச்சா தள்ளிட்டாங்க.
அள்ளிட்டு வருது. இங்கே வந்து குடும்பமே தான் வேலை பார்த்தே ஆகணும். ஆமாம், மொத்த குடும்பமும் வேலை பார்த்து இது பண்ணணும். இப்போ இன்னும் உள்ளே உள்ளே போய் வச்சா வரும் போல. என்ன என்ன
தண்ணி ஓட்டுக்கு இந்த அலசல்.
அனசல்ல நிற்கணும். ஆமாம், கொண்டாச்சு. ரெண்டே மிதி தான். எல்லாத்தையும் அங்கேருந்து மீனை எடுத்து கொடுக்க, இவ கச்சாக்குள்ளே போட மீனை. ஆ இறக்காம கமுக்கமாக இருது இருந்தது.
மீன் சைஸில்
சைஸா முரட்டு சைஸு.
அது நைஸ் மரால ஏற்றி வச்சா அத்து நொறுக்கிடுது அது பற்றி.
ஆ
அதான் இந்த மாலை எடுத்துட்டா பண்ண சரி
நானும் இது சட்ட சட்டங்க அத்துட்டு தான் போகணுமோன்னு நினைச்சேன். சைஸை போட்டு.
மாலையும் மறக்கிறது.
ம். தேனுக்கு போகலண்ணா? தேனு
எங்க இருக்குது? எங்க போறாப்புல இருக்கு? ஒரு பக்கம் உங்க விட மாட்டேங்க.
அவன் இருந்தா கணேசன் தான் போவான். அவன் அங்க ஏறி கிடக்கான்.
ஆ தேனே இல்லாமல் கஷ்டமாக இருக்கும்.
அவன் தான் எடுக்க போவான்.
இந்த இடம் வந்து செம்ம அமைதியாக இருக்குங்க. அலை சத்தம் மட்டும் தான் கேட்கும். அலை சத்தம், அதுக்கப்புறம் குருவி சத்தம், இது மட்டும் தான் கேட்குமே தவிர வேறு எந்த ஒரு சத்தமும் கேட்காது. அவ்வளோ அமைதியான இந்த இடம். நம்மளுக்கெல்லாம் என்றைக்காச்சும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வந்து அமைதியாக அந்த அருணா பாப்பாலாம் விளாண்டுருக்காங்களா அந்த இடத்துல வந்து உட்காந்துருவேன். நம்ம பாட்டில் அலை சத்தத்தை மட்டும் கேட்டுட்டு அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே போயிடுவோம். எல்லாமே எல்லா கவலைகள் எல்லாம் மறந்து போயிடும் இந்த இடம். அவ்வளோ சூப்பரான ஒரு இடம் தெரியுமா இந்த இடம். ரொம்ப பேர் வந்து மிஸ் பண்ணிடுவாங்க இந்த இடத்த, தெரியாது ரொம்ப பேர்த்துக்கு. ஊளி மீன் ஊளி பார்த்தீங்களா? இது வந்து கல் ஊளிங்க. இந்த ஊளி மற்ற ஊளியோட இது வந்து சூப்பராக இருக்கும். அது பல்ல பார்த்தீங்களா, தலைவன் வேறு லெவலில் இருப்பான், நல்லாயிருக்கும். உயிரோடு தான் கிடக்கான். விட்டுருவோன்னு நினைக்கிங்களா? நான் விட மாட்டேன். இது விற்றா தான் எங்களுக்கு தொட்டு. வலையை வந்து மடவலை தனியாகவும் மேவலை தனியாகவும் அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. இப்படி அடுக்கிட்டே போகும்போது அடுத்த இடத்துல வலை வைக்கிறது ஈஸியாக இருக்கும். அதில் வந்து நம்மளுக்கு வந்து முள் ஏதாச்சும் இருந்தாலும் தனித்தனியாக எடுத்துடணும். முள் எதுவுமே இருக்கக்கூடாது. வலை வந்து அப்படி புது வலையை வாங்கினா எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்கணும். கையில் கையில் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். இவங்க அப்பா எப்போல்லாம் கடலுக்கு போகிறாரோ இவனும் ஓடிடுவாங்க. நைட் நேரம் நைட் நேரம் குளிர் எதையுமே பார்க்க மாட்டான், அசால்ட்டாக போவான். நம்ம கூட போகிறதுக்கு பயப்படுவோம். ஆனால் இந்த வயசில் வந்து நாங்களும் கடலுக்கு போயிருக்கோம். அதே மாதிரி இவனும் போயிடுவான். எவ்வளோ தூரம்னாலும் போயிடுவான் எங்கள் அப்பா கூடயே. பேரெழுதி விளாண்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும். அருணா பேர் எழுதிட்டா, இப்போ இவ போய் பேர் எழுதுறான் ஸ்ரீநிதி. இங்கிட்டு தண்ணி, அங்கிட்டு மேடு, அதுக்கப்புறம் தண்ணி. புது வளம்னு பிக்க மனசு வர மாட்டேங்குது.
என்ன வைக்க ஆளு
ஆ
அதெல்லாம் சும்மா தான் கிடக்கும்.
ம்
வேணாம்.
வலையை வந்து வாங்கி வச்சாச்சு, முடிச்சாச்சு. வலையை கோர்த்து கட்டியிருந்தா ஒரு பாட்டில் வந்த மீனை பாருங்கள், எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு காமிக்க அலசி காமிப்போம். ஒரே பாட்டில் மீன் எந்த ஒரு இறப்பும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது பாருங்கள், ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. ஆனால் மீன் வந்து எவ்வளோ பாலை மீன் ஏறிருக்குன்னு பாருங்கள். எல்லாம் நல்ல சைஸ் பாலை மீன், சூப்பராக இருக்கும். குழம்புக்கு வேறு லெவலில் இருக்கும். இதோட செவுலை மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்த்து நம்ம எடுக்கணும். செவுள், அதுக்கப்புறம் வயிற்றுக்குள்ளே வந்து கொஞ்சம் கருப்பாக அடிக்கும். அந்த கருப்பையும் எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட்றவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். பாலை மீன்லாம் கிடச்சா சாப்பிடுங்க, ஆற்றுல வளர்றது தான். அவ்வளோதான். வந்தாங்க, ஒரு பாடு வச்சாங்க, கறிக்கு மீன் எடுத்தாங்க, போயாச்சு. இது விற்கவும் செஞ்சிடலாம், கறிக்கும் போட்டுடலாம். அந்த சின்ன நாய் இருந்துச்சு, அந்த நாய் தானே இதில்?
ஆயிதான் கைக்குள்ள கொஞ்சம் மறைச்சு.
ஆ அப்படியா? இந்த நம்மளை துரத்துறதுமே என்னத்தில் பிடிக்க? கல் வெட்டின்னா கல் வெட்டி மெதுவாக பிடிக்கும். அவ்வளோதாங்க. இவங்க ரெண்டு பேரும் போட்டில் இனிமேல் கடந்து போயிடுவாங்க. நண்டு வலைக்கு போயிட்டு வந்தது கடலில். நண்டு களின்னு இருக்கு இங்கே உள்ள கிடக்கோ. ஆமாம், இந்த ஒரு நண்டு
எவ்வளோ தடுத்துக்குது.
சின்ன நண்டு தான் கிடக்கு, கல் நண்டு. ஒரே கருவண்டு கிடக்கு.
இவ்வளோ இவ்வளோ தூரத்து ஒரு ஆளாக இருக்கு.
ஆ
ஆள் வலை எல்லாத்தையும் ஒன்றும் இல்லை.
கையில ஒண்ணும் வரல.
ஒன்றுமே இல்லைண்ணே. சரி.
அப்படியே விட்டு பார்க்க நல்லா.
ஏழு ஆளா எட்டு ஆளா கிடந்துச்சு. யாத்துல அந்த வலையில ஒன்றுமே இல்லை.
ஆ எப்பயுமே அண்ணா, மதினி, பையன் மூணு பேர் தான் கடலுக்கு போகிறது, எல்லா வேலையுமே பார்க்குறது எல்லாமே. அவன் ஸ்கூலுக்கு போகிறான், ஸ்கூலுக்கு போகாமலாம் கிடையாது. மற்ற நாள் ஸ்கூலுக்கு போகாத டைம் அவன் வந்துடுவான். இப்போ பாருங்க, ஏறி அவன் பாட்டில் தாங்காம போச்சு, எப்படி தாங்குறான்னு பாருங்க. குடும்பத்தோடு வருது. அவர் குத்தி விடுறாரு தலைவர். ஓ, இவர் சுக்கம் பிடிச்சிருக்காராமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்க. அப்படியே மறக்காம நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மூணு பேருமே வந்து எப்படி மீன் பிடிச்சிருப்பாங்க அப்படின்னு தெரியும். இதே மாதிரி இவங்க வந்து இப்போ போய் காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து மீன் பிடிப்பாங்க. அட் டைம்ல வந்து மீன் பிடிச்சி பிடிச்சி வித்துட்டே தான் இருப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. என்னம்மா என்ன வரப்போறாளா?
பாய் தண்ணிக்குள்ள பாய். ஐயா அம்மா பாருங்க எவ்வளோ காலு சர சர சரன்னு உள்ள ஓடுது. நீ மீன் பிடிச்சிருக்காங்க பாப்பா, பாக்குறியா? நீ என்ன பண்ணீங்க அம்மாவும் நீனும்?
எப்பா
ஆ சொல்லு.
ஓ அப்போ ஒண்ணுமே டிசைன் பண்ண பிடிச்சத சொல்லுங்க.
ம் என்ன பாப்பா
நேத்து ஒரே விளையாட்டு போல.
என்னது என்ன டிசைன் இது? என்னது கிஃப்டா?
ஆமா
கிஃப்ட்டு அவளை பாருங்களேன்.
ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாங்க.
ஓ சக்தி அருணா ஸ்ரீ.
அப்பா இங்க பாருங்க,
நிதி எழுதலையாமா?
நீதினா வேண்டாம்.
நிதி வேண்டாமா? நாலு மிதி வேண்டாம், மிதி போமா. அப்போ இது என்ன டிசைனு?
ஆட்டா
ஹாட் ஆப்பிளா? ஆமா, என் பிள்ளை பாருங்க அழகா வரைஞ்சிருக்கா ஹாட் ஆப்பிள்.
இப்படி டாட் இப்படி போட்டு ஆப்பிள்னா இப்படி போடணும்,
ம் ஆ அப்படியா? ஹாட்டுன்னா
ஆட்டுனா இப்படி போடணும்.
ஆ ஆ ஆ அவ்வளோதானா?
ம்
ஓ சூப்பராக இருக்கு பாப்பா, அழகா வரைகிற. குட்.
அடுத்து மேலே பேர் எழுது.
ம் இது யார் பேரு?
என்னோட பேர்.
உன்னோட பேரா? பாப்பா பாப்பா நீ சைன் போடு. இல்லை ஒரு சைன் போடு. என் பொண்ணு அழகா சைன் போடுவா. அவ சைனை. என்னது சைனீஸ்காரனாச்சும் அழகா எழுதுவான். தனியாக போய் எழுது. ஒரே ஒரு சைனு தானே போடுவ நீ. போ அங்கிட்டு தனியாக எழுது. எந்திரி. ஏன் அவ எந்திரிப்ப? அவ்வளோதான் அவளோட சைன். ஏம்மா போதும், ஆளை எவ்வளோ பாரு. சரி பாய் சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வேற
வாய் வாயில சொல்லக்கூடாது, சும்மா
எதுக்கு சொல்லக்கூடாது? சொல்லணும். பாய்
வாய் சொல்லக்கூடாது.
பாய். செமையாக இருக்கும் இந்த இடம். கரெக்டாக நம்ம ஹார்பர் பீச் வர்றீங்க, பீச்சில் இருந்து காத்தாடி இருக்கும். காத்தாடிலேருந்து நேராக வந்தீங்கன்னா போட்டு கிடக்கும். போட்டுக்கு அடுத்து இங்கிட்டு போனால் இந்த தாண்டி வேறு அங்கிட்டு போக முடியாது. நம்மளுக்கு வந்து கடல் அங்கிட்டு போக வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த ஆறை தா கடந்து தான் போகணும். இந்த இடம் வந்து செம்ம அமைதியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச அமைதியான ஒரு இடங்க. யா.